திருச்சி மாவட்டம் துறையூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு நடுவலூர் பகுதியில் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் நடுவலூர், முத்தையம்பாளையம், மருவத்தூர் ஆகிய பகுதிகளில் இருந்த திமுகவினர் அக்கட்சியில் இருந்து விலகி தங்களை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைத்து கொண்டனர். அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மாவட்ட செயலாளர் பரஞ்சோதி வரவேற்றார். கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர்கள் தஞ்சை ராஜசேகர் மற்றும் அமரநாதன் சிறப்புரையாற்றினார்கள். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் சரோஜா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இந்திரா காந்தி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் அறிவழகன் விஜய், சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாவட்ட செயலாளர் புல்லட் ஜான், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் ஜெயம் ஸ்ரீதர், மாவட்ட விவசாய அணி செயலாளர் பொன் காமராஜ், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அன்பு பிரபாகரன், உப்பிலியபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் அழகாபுரி செல்வராஜ், உப்பிலியபுரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் ராம் மோகன், முசிறி மேற்கு ஒன்றிய செயலாளர் எம்.கே. ராஜமாணிக்கம், துறையூர் நகரகழக செயலாளர் அமைதிபாலு, உப்பிலியபுரம் பேரூர் கழக செயலாளர் ராஜாங்கம், பாலகிருஷ்ணம்பட்டி பேரூர் கழக செயலாளர் ராஜேந்திரன், எம்ஜிஆர் மன்றம் செல்லமுத்து, அம்மா பேரவை முருகேசன், இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் ஆதனூர் செல்வராஜ், மகளிர் அணிமாவட்ட இணை செயலாளர் மைவிழி, மாவட்ட பிரதிநிதி மருதமுத்து, முன்னாள் ராமசாமி, வழக்கறிஞர் அத்தியப்பன், வேம்பு ரங்கராஜ், பொதுக்குழு உறுப்பினர் சரோஜா இளங்கோவன், தெற்கு ஒன்றிய மாவட்ட கழக நிர்வாகிகள் செந்தில்குமார், SKP Sridhar, Sahadevan, Manoharan, Indira Gandhi, Ramanathan, Sivakumar, Narayanasamy, Marimuthu, Periyasamy, Tamilarasi, Sathish, Vijayarangan, Rajkumar, Dhanraj, P Manoharan மற்றும் நகர ஒன்றிய பேரூர்கழக செயலாளர்கள், கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆர் சரோஜா அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய இணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இந்திரா காந்தி அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் வேம்பு ரெங்கராஜ் அவர்களே, மாவட்ட விவசாய அணியினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் பொன் காமராஜ் அவர்களே, கழக பொதுக்குழு உறுப்பினர் சகோதரி சரோஜா இளங்கோவன் அவர்களே, மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் அறிவழகன் விஜய் அவர்களே, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணியினுடைய செயலாளர் பூக்கடை குரு அவர்களே, மாவட்ட விவசாய அணியினுடைய பொருளாளர் வழக்கறிஞர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அரங்கராஜன் அவர்களே, மாவட்ட மருத்துவ அணியினுடைய செயலாளர் டாக்டர் அரவிந்தன் அவர்களே, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவினுடைய செயலாளர் அன்பு பிரபாகரன் அவர்களே, மாவட்ட சார்பு அணியினுடைய செயலாளர்கள், மாவட்ட இலக்கிய அணியினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் ஜெயம் ஸ்ரீதர் அவர்களே, மாவட்ட சிறுபான்மை பிரிவினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் RS புல்லட்ஜான் அவர்களே, மாவட்ட அம்மா பேரவையினுடைய இணைச் செயலாளர் சமயபுரம் ராமு அவர்களே, வருகின்றிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் போர்வல் ரங்கராஜ் அவர்களே, எம்ஜிஆர் இளைஞரணியினுடைய மாவட்ட பொருளாளர் மில்க் சரவணன் அவர்களே, ஸ்ரீரங்கம் தீபம் கோபால் அவர்களே, ஸ்ரீரங்கம் சுரேஷ் அவர்களே, துறையூர் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகள் ரவிச்சந்திரன், இந்துமதி, லலிதா கண்ணன், ராம்குமார், திவ்யா, பாலகிருஷ்ணன், பாலசுப்ரமணியன், ரமேஷ் அவர்களே, தெற்கு ஒன்றியத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகள் வழக்கறிஞர் செந்தில்குமார் அவர்களே, ஸ்ரீதர் அவர்களே, சகாதேவன் அவர்களே, மாணவரணியினுடைய இணைச் செயலாளர் மனோகரன் அவர்களே, இந்திரா காந்தி, ராமநாதன், சிவகுமார், நாராயணசாமி, மாரிமுத்து, பெரியசாமி, தமிழரசி, சதீஷ், விஜயரங்கன், ராஜ்குமார், தன்ராஜ், பி மனோகரன் அவர்களே, அப்புறம் சொல்றேன். துறையூர் தெற்கு ஒன்றியத்தினுடைய அணி செயலாளர்கள் செல்லமுத்து, முருகேசன், செல்வராஜ், ராமர், சுதா, பெரியசாமி, பழனி, நாகராஜன், ரகுவரன், மகாலிங்கம், முகமது சாபர், சந்திரசேகர், கவிக்குமார், லோகேந்திரன் அவர்களே, தொகுதி கழகத்திலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய மாவட்ட சார்பணியினுடைய நிர்வாகிகள் மண்டல முன்னாள் செயலாளர் நாகராஜன் அவர்களே, நகர அவைத்தலைவர் ரவிவர்மா அவர்களே, அம்மா பேரவையினுடைய துணை செயலாளர் சங்கர் அவர்களே, அம்மா பேரவையினுடைய இணைச் செயலாளர் அன்பு சகோதரர் முன்னாள் சேர்மன் மனோகரன் அவர்களே, மகளிர் அணியினுடைய மாவட்ட இணைச் செயலாளர் சகோதரி மைவிலி அவர்களே, மாவட்ட பிரதிநிதி மருதமுத்து அவர்களே, ஒன்றிய கவுன்சிலர் வழக்கறிஞர் அன்பு சகோதரர் அத்தியப்பன் அவர்களே, அன்பு சகோதரர் வழக்கறிஞர் செந்தில்குமார் அவர்களே, எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணைச் செயலாளர் கவிதைமணி அவர்களே, லலிதா செல்லமுத்து அவர்களே, விஜயா பழனிசாமி அவர்களே, சாமிநாதன் அவர்களே, ராயல் பாஸ்கர் அவர்களே, ராமசாமி அவர்களே, எம்ஜிஆர் மன்றத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் அன்பு சகோதரர் ரவி அவர்களே, அன்பு சகோதரர் KR Kaliyaperumal அவர்களே, அன்பு சகோதரர் ஐடி விங்கினுடைய இணைச் செயலாளர்கள் முத்துக்குமார் அவர்களே, சுரேஷ் அவர்களே, ஆனாலும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்காக விசுவாசமிக்க தொண்டர்களே, அன்பு சகோதரிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய 77வது பிறந்த தின விழா பொதுக்கூட்டம் தொடர்ந்து நம்முடைய திருச்சி புறநகர் வடக்கு மாவட்டத்தில் 4 பொதுக்கூட்டங்கள் சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றன. அந்த வகையில் நம்முடைய துறையூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக இந்த எழுச்சி மிகு பொதுக்கூட்டத்தை நம்முடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் வெங்கடேஷ் அவர்கள் இங்கே சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். திருச்சி மாவட்டத்திலே நடைபெற்ற 4 பொதுக்கூட்டங்களில் நம்முடைய துறையூர் சட்டமன்ற தொகுதியில் நடைபெறக்கூடிய இந்த பொதுக்கூட்டம் மிகப்பெரிய அளவிலே இங்கே எழுச்சியோடு இருக்கிறது என்று சொன்னால், வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த துறையூர் சட்டமன்ற தொகுதி புரட்சி தலைவி அம்மாவினுடைய கோட்டை, அண்ணன் எடப்பாடியாருடைய கோட்டை என்பதை எடுத்துச் சொல்லக்கூடிய அளவிற்கு கழகத்தினுடைய நிர்வாகிகள், கழகத்தினுடைய தொண்டர்கள், மகளிர் சகோதரிகள் எல்லாம் இங்கே திரளாக கூடியிருக்கிறீர்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய 77வது பிறந்தநாள் நிகழ்ச்சிகள் 24ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து 5 நாட்கள், ஒரு நாள் அங்கே கூடக்கூடிய காட்சியை பார்க்கின்ற நேரத்தில் விரைவில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வரப்போகிறார்கள் என்பதை தான் பல்வேறு நிகழ்ச்சிகள் எடுத்து காட்டியிருக்கின்றன. நேற்றைய முன்தினம் கூட நம்முடைய உப்பிலியபுரம் அந்த பகுதியிலே 4 நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற பொழுது மிகப்பெரிய மக்கள் ஆதரவு அங்கே நம்மளாலே பார்க்க முடியுது. அதையெல்லாம் ஒன்று திரட்டக்கூடிய அளவிற்கு துறையூர் தொகுதி கடந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் வாய்ப்பை இழந்தாலும் கூட வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 9 சட்டமன்ற தொகுதியிலும் அதிகமான வாக்குகளை வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய தொகுதியாக நம்முடைய துறையூர் சட்டமன்ற தொகுதி திகழும் என்பதை இங்கு நீங்கள் எடுத்துக்காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த துறையூர் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு வரலாறு உண்டு. எனக்கு முன்னாலே பேசிய என்னுடைய அன்பு சகோதரி முன்னாள் அமைச்சர் சரோஜா அவர்கள் பேசினார்கள். நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற பொழுது இது உப்பிலியபுரம் தொகுதி இடைத்தேர்தல், கிராமம் கிராமமாக வந்து அன்றைக்கு நம்முடைய புரட்சி தலைவர் அவர்கள் பல்வேறு பொதுக்கூட்டங்களிலே பேசினார்கள். அதை விட இன்னும் ஒரு சிறப்பு என்று சொன்னால், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய மறைவிற்கு பிறகு நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதற்கு பிறகு 5 நாட்கள் நம்முடைய ஒருங்கிணைந்த இந்த திருச்சி மாவட்டத்தில் 5 நாள் ஒவ்வொரு கிராமம் வாரியாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் டூர் போட்டிருந்தாங்க. அது எங்க ஆரம்பிச்சதுன்னு சொன்னீங்கன்னா, நம்முடைய இங்கே நம்முடைய ஆத்தூர்ல இருந்து வருகின்ற பொழுது அங்கே நம்முடைய திருச்சி எல்லையிலே தான் நம்முடைய திருச்சி மாவட்ட ஒட்டுமொத்த புரட்சி தலைவி அம்மாவுடைய விசுவாசிகள் தொண்டர்கள் எல்லாம் வரவேற்ற நிகழ்ச்சி இந்த தொகுதியிலே தான் நடைபெற்றது என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட ஆசைப்படுகின்றேன். இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மாவினுடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், புரட்சி தலைவி அம்மாவை பற்றிய நினைவுகள் இங்கே நம்முடைய தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர்கள் சொன்னதை போல எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசிக் கொண்டிருக்க முடியும். புரட்சி தலைவியினுடைய நினைவுகள், புரட்சி தலைவி அம்மா அவருடைய திட்டங்களை எல்லாம் இங்கே பேசுவதற்கு நேரம் இருக்காது. ஆனால் ஒரு சில நினைவுகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய மறைவிற்கு பிறகு இந்த இயக்கம் அழிந்து விட்டது, இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு நாதி இல்லை என்று கருணாநிதி பகல் கனவு கொண்டு கொண்டிருந்த நேரத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய தொண்டர்களை வழி நடத்துவதற்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அண்ணா திமுகவினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார்கள். 16 ஆண்டு காலம் தமிழகத்திலே பொற்கால ஆட்சி. இதுவரை எந்த முதலமைச்சரும் செய்ய முடியாத சாதனைகள் 16 ஆண்டுகளிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நிகழ்த்தி காட்டினார்கள். 16 ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் சாதாரணமாக அந்த இடத்திற்கு அவர் வரவில்லை. அவர் பட்ட கஷ்டங்கள், அவர் பட்ட வேதனைகள், சந்தித்த சோதனைகள் இந்திய அரசியல் துணைக்கண்டத்திலேயே எந்த அரசியல் கட்சியினுடைய தலைவரும் சந்திக்க முடியாத இன்னல்கள். அதில் ஒன்று இரண்டை மட்டும் நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைந்த அன்றைக்கு அந்த சவ ஊர்வலம், இறுதி ஊர்வலம் வருகின்ற நேரத்திலே ராணுவ வண்டியிலே அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய உருவம் அங்கே சவப்பெட்டியிலே இருக்கிறது. அருகிலே அமர்ந்திருந்த நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களை எட்டி காலால் எட்டி உதைத்து ரோட்டில் தள்ளி விட்டாங்க. இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியும். அதையெல்லாம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தாங்கி கொண்டார்கள் என்று சொன்னால் எதற்காக தாங்கிக் கொண்டார்கள்? புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய தொண்டர்களை காக்க வேண்டும், அதிமுகவை காக்க வேண்டும் என்பதற்காக தாங்கிக் கொண்டார்கள். அது மட்டுமல்ல, 1988 ஜனவரி மாதம் 13ஆம் தேதி இன்றைக்கு வெள்ளை மாளிகை போல உருவாக்கப்பட்டிருக்கிறது நம்முடைய தலைமை கழகம். அங்கே நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வருகிறார்கள். செயற்குழு என்று செயற்குழு உறுப்பினர்களுக்கு அங்கு அழைப்பு அனுப்பப்பட்டு நாங்கள் எல்லாம் அங்கே போகிறோம். அப்பொழுது அந்த தலைமை கழகத்திற்குள்ளே புரட்சி தலைவி அம்மா அவர்களை விடவில்லை. அந்த தலைமை கழகத்திற்கு முன்பாக தார் ரோட்ல நாம கூட இப்ப உட்காரணும்னு சொன்னா ஒரு சால்வையை போட்டு உட்காருவோம், துண்டை போட்டு உட்காருவோம். ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 3 மணி நேரத்திற்கு மேலாக கட்டாந்தரையில சுடும் வெயிலிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அந்த நேரத்தில் எல்லாம் நான் சுற்றி அம்மாவை சுற்றி நாங்கள் எல்லாம் நின்று கொண்டிருந்தோம். அதையெல்லாம் மறக்க முடியாது. அதையெல்லாம் நினைத்து பார்க்கின்ற நேரத்தில் அன்றைக்கு இருந்த எழுச்சி என்பது தமிழ்நாட்டினுடைய ஏகோபித்த ஆதரவு பெற்ற தலைவியாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பது அந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்ல முடியும். அந்த அடக்குமுறை உடனடியாக புரட்சி தலைவி அம்மா அவர்களை கைது செய்யப்பட்டார்கள். நாங்களெல்லாம் கைது செய்யப்பட்டு ராஜரத்னம் ஸ்டேடியத்திற்கு கொண்டு சென்றார்கள். அதையெல்லாம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தாங்கிக் கொண்டார்கள் என்று சொன்னால் எதற்காக? அண்ணா திமுகவினுடைய தொண்டரை காப்பாற்ற வேண்டும், அண்ணா திமுகவை காப்பாற்ற வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டார்கள். அது மட்டுமா, பாண்டிச்சேரியில இருந்து சென்னையை நோக்கி தேர்தல் பிரச்சாரம் முடித்து வருகின்ற நேரத்தில் கருணாநிதி அவருடைய சதியால் லாரியை விட்டு ஏற்றி கொலை செய்ய முயற்சித்தார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு மக்களுடைய ஆசீர்வாதத்தால் அன்றைக்கு உயிர் பிழைத்தார்கள், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். அதையெல்லாம் கூட தன்னுடைய உயிரை துச்சமென மதித்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் செயல்பட்டார்கள் என்று சொன்னால் எதற்காக? இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களைப் போல தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய தொண்டர்களை காக்க வேண்டும், அதிமுகவை காக்க வேண்டும் என்பதற்காக அதையெல்லாம் தாங்கிக் கொண்டார்கள். அது மட்டுமா, 1989 மார்ச் மாதம் 25ஆம் தேதி இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கெல்லாம் தெரியும், அன்றைக்கு நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களை அடித்து உதைத்து மானபங்கப்படுத்தினார்கள். இன்னும் பழைய வரலாறை நாம் எண்ணி பார்க்கின்ற நேரத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை தொடங்கி சட்டமன்றத்திற்குள்ளே போகின்ற நேரத்தில், அவர் உரையாற்றுகின்ற நேரத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எல்லாம் செருப்பை எடுத்து வீசினார்கள். அப்பொழுது நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார்கள், இந்த சட்டமன்றம் செத்துவிட்டது, கருணாநிதி முதலமைச்சராக இருக்கின்ற வரை இந்த அவைக்குள்ளே நான் வரமாட்டேன், வந்தால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகத்தான் வருவேன் என்று சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அன்றைக்கு சபதமிட்டு அந்த சபதத்தை நிறைவேற்றி 10 ஆண்டு காலம் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக இருந்தார். அதே வரலாறு தான் 1989 மார்ச் மாதம் 25ஆம் தேதி நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களை அடித்து உதைத்து சேலையை பிடித்து இழுத்து மானபங்கப்படுத்தினார்கள். அன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு ஏற்பட்ட அதே வரலாறு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் சொன்னார்கள், கருணாநிதி முதலமைச்சராக இருக்கின்ற வரை இந்த அவைக்குள்ளே நான் வரமாட்டேன், நான் வருவதாக இருந்தால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகத்தான் வருவேன் என்று சொல்லி அந்த சபதத்தை நிறைவேற்றியவர் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அது போன்ற இன்னல்கள், இது போன்ற சோதனைகள், இது போன்ற அடக்குமுறைகளை எல்லாம் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தாங்கிக் கொண்டார்கள் என்றால் எதற்காக? இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களைப் போல தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தொண்டர்களை காக்க வேண்டும் ஒரே காரணத்திற்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அத்தனை இன்னல்களையும் தாங்கிக் கொண்டு 16 ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக, ஒப்பற்ற முதலமைச்சராக, பல்வேறு இந்தியாவிலே எந்த முதலமைச்சரும் செய்ய முடியாத சாதனைகளை எல்லாம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இங்கே நிகழ்த்தி காட்டினார்கள். அதையெல்லாம் பட்டியலிட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நேரம் போதாது. ஆனால் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்படி மறைந்ததற்கு பிறகு இந்த இயக்கம் அழிந்து விட்டது என்று நினைத்தார்களோ அதை போல நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைந்ததற்கு பிறகு இந்த இயக்கம் இதோடு முடிந்தது என்று கருணாநிதி என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பகல் கனவு கண்டார்கள். ஆனால் தொண்டர்களுக்கு தொண்டனாக ஒரு சாதாரண கிளை செயலாளராக தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த இயக்கத்தை வெற்றி பாதையை நோக்கி 4.5 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி நடத்தினார்கள். இன்றைக்கு அதிமுகவினுடைய வரலாற்றிலே 2,20,00,000 உறுப்பினர்களை சேர்த்த வரலாறு அண்ணன் எடப்பாடியார் அவர்களைத்தான் சாரும் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட ஆசைப்படுகின்றேன். புரட்சி தலைவி அம்மா ஆட்சியிலும் சரி, அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சியிலும் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஆனால் கடந்த சட்டமன்ற தேர்தலிலே விடியா திமுக அரசினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொய்யான வாக்குறுதியெல்லாம் அளித்து மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தார். இங்க இருக்கக்கூடிய மகளிருக்கெல்லாம் தெரியும், கடந்த சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் என்னென்ன சொன்னார் உங்களுக்கே ஞாபகம் இருக்கா? நீட் தேர்வை ரத்து பண்ணுவேன்னாரு, ரத்து பண்ணாரா? இல்ல. அடுத்து விவசாயம் பெற்றிருக்கக்கூடிய அத்துணை கடனையும் தள்ளுபடி செய்வேன் சொன்னவர் இந்த மு.க. ஸ்டாலின். யாருக்காவது எந்த விவசாயிக்காவது கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறதா? இல்ல. நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய படித்த மாணவர்கள் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய கல்வி கடன் எந்த வங்கியில பெற்றிருந்தாலும் சரி, அதை சொல்லும் போது ஒட்டுமொத்தமா கல்வி கடனை ரத்து பண்ணுவேன் மட்டும் சொல்லல மு.க. ஸ்டாலின். அந்த பேச்சை எடுத்து பார்த்தா தெரியும், எந்த வங்கியில நீங்க கல்வி கடன் பெற்றிருந்தாலும் அது தள்ளுபடி செய்வேன் என்று சொன்னவர் இந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களை பார்த்து கேட்கிறேன், யாராவது ஒருத்தருடைய கல்வி கடனாவது ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா? இல்ல. அதுக்கு அடுத்தது கேஸ் சிலிண்டர் மானியமா 100 ரூபாய் தருவேன்னு சொன்னாரு, கொடுத்தாரா? இல்ல. 100 நாள் வேலை திட்டம் அதை 150 நாள் ஆக்கிடுவேனாரு, ஆக்கல. மகளிர் முதியோர் உதவித்தொகை 1000 ரூபாயில இருந்து 1500 ரூபாய் உயர்த்துவேனாரு, பண்ணல. இப்படி நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள், நம்முடைய அண்ணன் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நிறைவேற்றிய பல்வேறு திட்டங்கள் இங்கே மூடு விழா கண்டிருக்கிறார் இந்த ஆட்சியிலே. இங்கே நம்முடைய மகளிர் சகோதரிகள் எல்லாம் இருக்கிறீங்க. திருமண உதவி திட்டம் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் படித்த பெண்களுக்கு 50,000 ரூபாயும் ஒரு பவுன் தாலிக்கு தங்கம். இன்னைக்கு பவுனோட விலை எவ்வளவுமா? 68,000 ரூபாயை தாண்டிருச்சு, 70,000 நெருங்கிருச்சு. ஒரு குடும்பத்துக்கு 1,20,000 ரூபாய் கிடைச்சிக்கிட்டு இருந்தது. அது வந்து நம்முடைய புரட்சி தலைவி அம்மா ஆட்சியிலே கிடைச்சது. அதன் பிறகு நம்முடைய அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆட்சி காலத்திலும் கிடைத்தது. ஆனால் இன்றைக்கு விடியா திமுக அரசினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த திருமண உதவி திட்டத்தை நிறுத்திட்டார். அது மாதிரி அம்மா ஸ்கூட்டி திட்டம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அம்மா மினி கிளினிக் நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் 2000 அம்மா மினி கிளினிக், ஏழை எளிய கிராமத்தில் இருக்கக்கூடிய அவர்களெல்லாம் பயன்பெற வேண்டும் என்பதற்காக நம்முடைய துறையூர் சட்டமன்ற தொகுதியிலேயே 8 அம்மா மினி கிளினிக் நான் தான் வந்தேன். நம்முடைய இங்கே முன்னாள் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய மாவட்ட நிர்வாகிகள்லாம் அந்த அம்மா மினி கிளினிக்கை வந்து திறந்தோம். இன்னைக்கு அதையெல்லாம் மூடிட்டாங்க. ஆக நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நிறைவேற்றிய திட்டங்கள், ஆனால் எடப்பாடியார் அவர்கள் நிறைவேற்றிய திட்டங்கள் அத்தனையும் இந்த ஆட்சியிலே மூடு விழா கண்டிருக்கிறது. இதையெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு முழுவதும். அதுதான் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொல்கின்ற பொழுது, நான் செல்கின்ற இடமெல்லாம் லட்சக்கணக்கில் மக்கள் திரள்கிறார்கள், ஆதரவை தெரிவிக்கிறார்கள் என்று நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொன்னார்கள். அந்த நிலையை நாம் பார்க்கின்ற பொழுது வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த பொம்மை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய அரசு வீழ்த்தப்பட்டு தமிழ்நாட்டில் புரட்சி தலைவி அம்மாவினுடைய அரசு அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையில் அமைந்தே தீரும் என்று சொல்லி எனக்கு இந்த நல்ல வாய்ப்பினை உருவாக்கி தந்த ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் வெங்கடேசன் அவர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றியிருக்கக்கூடிய கழகத்தின் அத்துணை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.